இன்றைக்கி நம்மளை பலருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தூக்கமின்மை. நல்லா தூங்கி பல நாள் ஆச்சு, அப்படியே தூங்கினாலும் நிம்மதியான தூக்கம் இல்லை, ஆழ்ந்த உறக்கங்கிறதே மறந்து போச்சுன்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தாங்க இது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Health is wealth. Welcome to Thozhi's health. நைட்டில் தூக்கமே வரமாட்டுக்குன்னு சொல்கிற 100ல் 99 பேர் பகலில் நல்லா தூங்குவாங்க. இது தொடரப்ப அப்படியே பகல் தூக்கத்துக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. ஸோ இந்த பகல் தூக்கத்தை ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் பண்ணிட்டாலே ரா தூக்கம் தன்னால் வருங்க. இது என்னோட சொந்த அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் கண் கூட மாற்றம் தெரியும். நாம் தூங்குறதுக்காக எடுத்துக்கிற டைம் மோஸ்ட்லி நைட்டு 10 மணிலேருந்து மறுநாள் காலையில் 6 மணிக்குள்ளேயும் இருக்கணும். முடிஞ்ச வர ஒரே டைம் தூங்குறத ரெகுலராக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் அந்த டைம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் தன்னால் வரும். உடல் உழைப்பு குறைவாகிறதுனாலையும் உறக்கம் தடைபடுங்க. நல்லா வேலை செஞ்சுட்டு வர்றவங்க பார்த்திங்கன்னா அடித்து போட்ட மாதிரி தூங்குவாங்க. அது என் கணவரோட அனுபவத்தில் அவர் ஃபீல் பண்ணுது. அதனால் முடிஞ்ச அளவு உடலுக்கு வேலை கொடுங்க. டே ஃபுல்லாக ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்போம். வெயிலில் அலைஞ்சிட்டு வர்றதுனால நிறைய ஸ்வெட்டிங் மற்றும் அழுக்கு நம்ம உடம்புல எப்போவுமே இருக்குங்க. அது உறங்குறப்ப ஒரு இரிட்டேஷனை கொடுக்கும். அதனால் ஈவினிங் மேலேயாவது கழுவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உறங்குறதுக்கு தக்கன மாதிரி ஒரு லூஸான நைட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உறங்குறது நல்லதுங்க. எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய லைட் ஃபுட்டாக உறங்குறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னதாக முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து மொட்டை மாடியில் நிலா வெளிச்சத்தில் ஒரு லைட் வாக்கிங், திரும்பவும் சொல்கிறேன் வாக்கிங் ரிலாக்ஸ் வாக்கிங்காக இருக்கணும். எஃபர்ட் எதுவுமே போட வேண்டாம். அப்படியே அந்த வானத்தை, சந்திரனை, நட்சத்திரத்தை, அந்த காற்றை, அதோட சில்னஸை அப்படியே ரசித்து ஃபீல் பண்ணுங்கள். அது உங்கள் மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த ரிலாக்ஸேஷன் உங்கள் நிம்மதியான உறக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணும். தூங்குறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னதாகவே எலக்ட்ரானிக் குட்ஸ்னு சொல்லக்கூடிய டிவி, கம்ப்யூட்டர், மொபைலுடனான உங்களோட தொடர்பை துண்டிச்சிக்கவும். அதாவது யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ரேடியேஷனுக்கு உங்களோட உறக்கத்தை கெடுக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. உங்களது படுக்கையறை படுக்கை மற்றும் உங்களது உறக்கத்திற்குமானதாக மட்டுமே இருக்க வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் படுக்கறையில் டிவியையோ கம்ப்யூட்டர் மற்றும் லேப்டாப்பை பொருத்துறதை தவிர்த்துக்கணும். படுக்கை மற்றும் படுக்கையறை மிகவும் சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் இளஞ்சூடான பால் எடுத்துக்கிறது நல்லது. சேம் டைம் தூக்கம் வர்றது மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கிற பட்சத்தில் கசகசா கலந்த பால் மிகச்சிறந்த பலனை தரும். படுக்கையரோட ஜன்னல் வழியாக இயற்கை காற்று ரூம்குள்ளே வர்ற மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பெரும்பாலும் நாம் உறங்குற அறை இரவில் இருட்டாக தான் இருக்கணும். ஏன்னா இருட்டில் தான் நம்மளோட உறக்கத்துக்கான ஹார்மோன் சுரக்கும். சேம் டைம் குழந்தைகள் இருக்கிற பட்சத்தில் 0 வாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 7லேருந்து 15 வாட்ஸ் கொண்ட இரவு நேர மின் விளக்குகளை பயன்படுத்திக்கலாம். அதுவும் நீல நிறத்தில் இருக்கிறது சிறப்புங்க. படுக்கையில் படுக்கிறதுக்கு முன்னாடி உட்கார்ந்த நிலையில் 10 நிமிஷமாவது கை மற்றும் கால் விரல்களை மசாஜ் செய்கிறது சிறந்த தூக்கத்தை வரவழைக்கிறதுக்கான ஒரு முறைங்க. வடக்கு நோக்கி தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம அனைவரும் அறிஞ்ச ஒரு பொதுவான விஷயம். அதுக்குள்ளே இருக்கிற அறிவியல் விஷயம் என்னென்னா, பூமியோட வடக்கு திசையில் நேர்மின்னோட்டமும் தெற்கில் எதிர்மின்னோட்டமும் இருக்கும். அதே மாதிரி மனித உடலோட தலையில் நேர்மின்னோட்டமும் காலில் எதிர்மின்னோட்டமும் இருக்கும். எப்போவுமே எதிரெதிர் துருவங்கள் தான் ஈர்க்கிற தன்மை கொண்டது. ஸோ ஒரே துருவங்களில் படுக்கிறப்ப மின்னோட்டங்களுக்கு இடையே இடையூறு ஏற்படுறதுனால உடலோட ஆற்றல் பாதிக்கப்பட்டு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஈஸியாக எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, வடக்கு திசையிலேருந்து வர்ற காந்த சக்தி தலையில் மோதுறப்ப அங்கே இருக்கிற பிராணசக்தியை இழக்கும். இதனால் மூளை பாதிக்கப்படுறதோட இதய கோளாறுகள் மற்றும் நரம்பு தளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இதை தாண்டி எந்த திசையில் தலை வச்சு படுக்கிறது சிறந்தது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே எழுந்தால் அதுக்கான விட கிழக்கு மற்றும் தெற்குங்க. கம்ஃபர்ட்டாக படுத்துக்கணும். உதாரணத்துக்கு அந்த ரூம் பெருசாக இருந்தால் கூட ஒரே கட்டிலில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மற்றும் குழந்தைகள் படுக்கிறது. இதில் ஒன்று, குழந்தைங்க கீழே விழுந்துடக்கூடாதுங்கிற எண்ணம் ஒரு புறமும், குழந்தைங்கள நாம் நசுக்கிடக்கூடாது, அவங்களோட தூக்கம் கலைஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணமும், கட்டில் பெருசாக இருந்தால் கூட நம்ம தரையில் படுக்கிற மாதிரி பெரிய அளவு புரண்டு படுக்க முடியாத நிலை இருக்கிறதுனாலையும் சரியான தூக்கம் வர்றதில்லைங்க. அதனால் ஒன்று சப்போர்ட்டுக்கு இன்னொரு கட்டில் போட்டு படுங்க, இல்லைனா ஃப்ரீயாக படுக்கிற மாதிரி பாதி பேர் கட்டிலையும் பாதி பேர் தரையிலையும் பாய் விரித்து படுக்கிறது நல்லதுங்க. குளிர்காலங்களை தவிர மற்ற காலங்களில் தரையில் பாய் விரித்து படுக்கிறதே மிகச்சிறந்த முறைங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.